வணக்கம் வாசகர்களே. முன்னுரை. அக்கா, மாமா வந்துட்டாரு போலன்னு கேட்டேன். அவர் வந்தா நான் பார்த்துக்கிறேன், எனக்கு இந்த வேகம் பத்தாது, இன்னும் வேகமா என்று சொன்னாள். கதவு தட்டும் சத்தம் கேட்டது. மாமா தான் தட்டினார். அதற்கு அக்கா, தம்பியும் நானும் வீடு சுத்தம் பண்ணுறோம், நீங்கள் கடைக்கு போயிட்டு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துருங்க என்று சொன்னாள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊரில் எப்போயும் எல்லாரும் பெருமை பேசுகிற ஒரு குடும்பம் பெரியம்மா வீடு தான். அந்த வீட்டில்தான் கல்யாணி அக்கா என் பெரியம்மா மகள். அவளுக்கு கல்யாணம் நடந்தும் அவள் வந்தாலே இன்னும் அந்த சுறுசுறுப்பு, அந்த அழகு, அந்த மயக்கம் அப்படியே இருக்கும். அவள் குணம், பேச்சு, சிரிப்பு எது பார்த்தாலும் ஊர் முழுக்கவே அவள் மாதிரி பெண்ணே இல்லைன்னு சொல்வாங்க. கல்யாணத்துக்கு பிறகும் அவள் எளிமை, அன்பு அதுவே அவளை இன்னும் பிரத்யேகமாக காட்டும். ஒரு முறை கோடை விடும் விடுமுறையில் பெரியம்மா வீடு போனேன். மாலையில் திண்ணையில் குளிர்காற்று வீசிக்கொண்டிருந்தது. கல்யாணி அக்கா பட்டு சேலை கட்டிக்கிட்டு முடியில் மல்லிகைப்பூ வைத்திருந்தாள். அந்த மலரின் மணம் அவளோட சிரிப்போட கலந்திருந்தது. அவளோட தோற்றம் சிகப்பு, கருப்பு கண்கள், சிரிச்சா பற்கள் வெள்ளை வெள்ளையா மின்னும். இடையிலே மெதுவா சாயும் அந்த சேலை அவளோட அழகை இன்னும் அதிகமாக காட்டும். நான் அவளை பார்த்து கொண்டே இருந்தேன். அவள் சிரிச்சா. என்னடா உன் கண்ணு எப்பயும் என் மேலதானா என்று கேட்டாள். நான் சிரிச்சேன். ஆனா உள்ளுக்குள் அந்த கேள்வி என் நெஞ்சை குலுக்கியது. அவளோட குரலில் ஒரு பாசமும் ஒரு திமிரும் கலந்திருந்தது. அவள் என் பக்கம் வந்து கையில் இருந்த காப்பி கிண்ணம் நீட்டினாள். அவளது கையிலிருந்து அந்த பாத்திரம் எடுக்கும்போது அவளோட விரல் என் விரலை மெதுவா தொட்டது. அந்த ஒரு நொடியில் என் உடம்பில் நடுக்கம் வந்தது. கல்யாணமானவள், ஆனா அவளோட அழகு, அவளோட பெண்மை அதை மறக்க முடியாத மாதிரி. அவள் பார்வை கூட சில சமயம் என் மனசை கேள்விகள் கேட்க வைக்கும். கல்யாணத்துக்கு பின்பும் அக்கா ஊருக்கு அடிக்கடி வந்து விடுவாள். பெரியம்மா வீடு முந்தைய மாதிரி சத்தமா சிரிப்போட இருக்கும். ஆனா எனக்கு அது வேற மாதிரி போக ஆரம்பிச்சது. அக்கா கல்யாணம் ஆனவங்கன்னு தெரியும், ஆனாலும் அவளோட அழகு குறையவே இல்லை. சில சமயம் இன்னும் அதிகமாக தெரியும். அந்த சிவப்பு சேலை, கையில் கண்ணாடி வளையல், நெற்றியில் பொட்டு, அவளோட மனைவித்தன்மையை சொல்லும் சின்னங்கள் கூட என்னை இன்னும் அதிகமாக கவர்ந்தது. ஒரு மாலை பெரியம்மா வீட்டு திண்ணையில் உட்கார்ந்திருந்தேன். அக்கா உள்ளே இருந்து காப்பி எடுத்து வந்தாள். கையில் இரண்டு கிண்ணம். சின்ன சின்ன சத்தத்தோட வளையல் ஒலிச்சது.
காப்பி குடி, சூடா இருக்கு, மெதுவா குடிக்கணும் என்று சொல்லி எனக்கு கொடுத்தாள். அந்த சமயம் அவளோட கையை என் விரல்கள் தொட்டது. அந்த தொடுதல் சாதாரணமில்லை. என் உடம்பே நடுங்கின மாதிரி இருந்தது. அவள் முகம் சிவப்பா மாறினதா இல்லையா என்னவோ, ஆனா ஒரு நொடி அவளும் என் கண்களை நேராக பார்த்தாள். என் உள்ளுக்குள் அந்த கணம் நின்று போச்சு. அக்கா கல்யாணமானவள்னு தெரியும், ஆனாலும் அந்த பார்வை என்னால் மறக்க முடியாத ஒன்று. அந்த பார்வையிலேயே ஒரு பாசமும் ஒரு சொல்லாத உணர்ச்சியும் கலந்திருந்தது. அந்த நாள் முதல் நான் அவளை அக்கான்னு கூப்பிட்டாலும் என் மனசுக்குள் அவளோட இடம் ரகசியமாக மாறிக்கொண்டே இருந்தது. அந்த மின்சாரம் போன இரவு என் மனசு ஒரு புதிய பாதையில் நடக்க ஆரம்பிச்சது. கல்யாணி அக்காவோட ஒவ்வொரு பார்வையும் சிரிப்பும் தொடுதல் என்னை வேற மாதிரி கலங்க வச்சது. நானும் அடக்கிக்கணும் என்று போராடினேன். ஆனா அவள் அருகில் வந்தாலே அந்த அடக்கம் மெல்ல கரைய ஆரம்பிச்சது. ஒரு மாலை பெரியம்மா வீட்டில் எல்லோரும் பிஸியாக இருந்தனர். நான் உள்ளே போய் பார்த்தா கல்யாணி அக்கா மட்டும் அறைக்குள்ளே சேலை மடிச்சு கொண்டிருந்தாள். காற்றில் ஜன்னல் அசைந்தது. அவள் முடி சிதறி இருந்தது. என்னை பார்த்தவுடன் சிரித்தாள். ஏண்டா எப்பவும் இப்படி அமைதியா நிற்கிற? சின்னவனா இருந்தப்போ சத்தமா பேசின, இப்போ மட்டும் பார்வையிலேயே பேசுறன்னு சொன்னாள். அவள் சிரிச்சதோடு அவளோட இடை சற்றே வளைந்து அந்த சேலை ஓரமா சாய்ந்தது. என் கண்கள் தானாகவே அவளையே தேடின. அவள் அதை கவனிச்சிட்டு சின்ன புன்னகையோட, நீ ரொம்ப மாறிட்ட போலன்னு மெதுவா சொன்னாள். நான் வார்த்தை இல்லாமல் நின்றேன். என் கண்களில் தெரிந்ததை அவள் தெரிந்து கொண்ட மாதிரி மெதுவா அருகே வந்து கையை என் தோள் மேல் வைத்தாள். அந்த உணர்வு என்னை சூடாக எரித்தது. அந்த கணம் நம்மிடையே இருந்த எல்லா தூரமும் கரைந்து போன மாதிரி. அவள் பார்வையிலே ஒரு பாசமும் அதோடு சேர்ந்து சொல்ல முடியாத ஆசையும் தெரிந்தது. அவள் அருகில் சாய்ந்த போது அவளோட பூவாசம், அவளோட உடம்பின் வெப்பம் என்னை அடக்க முடியாத நிலைக்கு கொண்டு போச்சு. நான் உள்ளுக்குள் நானே சண்டை போட்டு கொண்டிருந்தேன். இது சரியா தவறா? ஆனா அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லவே இல்லை. அந்த இரவிலிருந்து எங்கள் பாசம் அக்கா தம்பி என்ற எல்லையை கடந்து மெல்லிய அன்போடு கலந்த ரகசியமான உறவாக மாற ஆரம்பிச்சது. கல்யாணி அக்காவோட அருகில் உட்கார்ந்தாலே என்னால் வார்த்தை சொல்ல முடியாது. அவளோட சிரிப்பு, கண்ணோட்டம், அந்த அசைவு எல்லாமே என் உள்ளுக்குள் ஒரு ரகசிய கதையா வளர ஆரம்பிச்சது. சில சமயம் நான் பேசாம அமைதியா இருந்தா, என்னடா இப்படி முகம் சுளிச்சுக்கிட்டு இருக்கேன்னு அவள் கேட்பா. அந்த கேள்வியில் இருந்த பாசம் கூட என் மனசை அசைத்து பார்க்கும். ஒரு முறை எங்கள் ஊரில் திருவிழா வந்தது. ஊரு தெருக்களெல்லாம் மின்விளக்கு, சத்தம், சந்தோஷம். பெரியம்மா வீட்டிலிருந்து எல்லோரும் கூட கோவிலுக்கு போனோம். கூட்டத்தில் நான் கல்யாணி அக்காவோட பக்கத்திலேயே இருந்தேன். கூட்டம் அதிகமாக இருந்ததால அவள் கை என் கையை பற்றி கொண்டாள். அவசரமாக போறாங்கடா, விடாதேன்னு மெதுவாக சொன்னாள். அந்த கணம் அவள் கையை பிடிச்ச உடனே என் உள்ளம் முழுக்க வெப்பமாக மாறிப்போச்சு.
அவள் கை மென்மை என் மனசுக்கே மருந்து வைக்கிற மாதிரி இருந்தது. நான் விடவே மனசில்லாமல் அவளோட கையை இன்னும் சற்று இறுக்கமாக பிடித்தேன். அவள் எதுவும் சொல்லவில்லை. ஆனா அவளோட கண்ணோட்டம், அந்த பார்வையிலே நிறைய வார்த்தைகள் இருந்தது. அந்த ஒரு பார்வை, நீ என்ன என்ன உணர்கிறாய், நான் கூட அதையே உணர்கிறேன்னு சொல்லும் மாதிரி இருந்தது. விழா முடிஞ்சு வீடு வந்த பிறகும் அந்த நினைவுகள் என் நெஞ்சில் ஒலிச்சு கொண்டே இருந்தது. அந்த நாள் முதல் எங்களிடையே பேசாமல் நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சது. அவளோட பார்வை, சிரிப்பு, சின்ன சின்ன தொடுதல் எல்லாம் பாசத்துக்கும் மெல்லிய அன்பு இடையிலான கோடு எப்போ உடைஞ்சு போச்சோ தெரியவில்லை. அந்த திருவிழாக்கு பிறகு கல்யாணி அக்கா எனக்கு முன் போல இல்லை. அவள் பார்வை மாறி இருந்தது. சில நேரம் என் கண்ணை பார்த்தால் புன்னகையோட உடனே திரும்பிக் கொள்வாள். சில சமயம் என் அருகே வந்தா தேவையில்லாம என் கையை பிடித்து பேசுவாள். ஒரு நாள் மழை பெய்து கொண்டிருந்தது. வீட்டில் எல்லோரும் பின்பக்கம் பிஸியாக இருந்தனர். நானும் கல்யாணி அக்காவும் மட்டும் ஹாலில் இருந்தோம். வெளியிலே இடியோசை, மழை சத்தம், வீட்டுக்குள் எங்கள் சுவாசம் மட்டும். அக்கா ஜன்னல் மூடிக்கொண்டு திரும்பும்போது அவளோட சேலை ஓரமா சறுக்கி அவள் தோளில் மழைத்துளி ஒட்டி கொண்டிருந்தது. அந்த காட்சி என்னை முழுக்க உறைய வைத்தது. மழை அடிக்கிறதே, கொஞ்சம் பயமா இருக்குன்னு மெதுவா சொன்னாள். அந்த குரல் என்னை உருக வச்சது. நான் அருகே போய் அவள் தோளில் கை வைத்தேன். பயம் வேண்டாம், நான் இருக்கேன்னு சொன்னேன். அவள் என் கையிலே சாய்ந்து விட்டாள். அந்த சாய்விலேயே என் உடம்புல முழுக்க ஒரு சூடு பரவியது. அவளோட மூச்சு என் முகத்தோடு கலந்தது. அந்த மணமும் வெப்பமும் என்னை அடக்க முடியாத நிலைக்கு கொண்டு போனது. என்னால் யோசிக்கவே முடியலை. என் கையில் அவளோட கையை இறுக்கமா பிடித்தேன். அவள் எதுவும் சொல்லவில்லை. அவளோட கண்ணு மூடியபடி சற்றே நடுங்கினாள். அந்த நடுக்கம்தான் அவளோட மனசும் என் மனசும் ஒரே மாதிரி துடிக்குது என்ற எண்ணம். அந்த கணம் எங்களிடையே இருந்த எல்லா சுவரும் இடிந்து விழுந்தது. அது பாசம் மட்டும் இல்லை, அடக்க முடியாத ஆசையும் கலந்த உணர்ச்சி. அவள் என் பெயரை மெதுவா சொல்லி என் தோளில் முகம் புதைத்தாள். நான் அவளை பிடித்தபடி நிற்க, அந்த இரவு மழை சத்தம் கூட எங்களுடைய ரகசியத்தின் சாட்சியாயிருந்தது. அந்த நாள் பெரியம்மா வீட்டில் எல்லோரும் பாட்டி வீட்டுக்கு போயிருந்தார்கள். நான் மட்டும் காரணம் காட்டி அங்கே போகவில்லை. மாலை நேரத்தில் கல்யாணி அக்கா மட்டும் வீட்டிலிருந்தாள். வீடு முழுக்க அமைதியாயிருந்தது. ஜன்னல் வழியே காற்று வீசியது. காற்றோட மல்லிகைப்பூ மணம், அவளோட சேலையோட சலசலப்பு, அந்த சத்தம் கூட என் ரத்தத்தை எரித்தது. அவள் கையிலே துடைப்பம், வீட்டை பெருக்கிக் கொண்டிருந்தாள். என்னை பார்த்த உடனே சிரித்தாள். நீ போகலையான்னு கேட்டாள். நான் இல்லை என்று தலையாட்டினேன். சில நொடிகள் அமைதியாயிருந்தது. அந்த அமைதிதான் எங்கள் உள்ளங்களில் இருந்த ஆசையை வெளிச்சமா காட்ட ஆரம்பிச்சது.
நான் அருகே போய் அவளை பிடித்தேன். அவள் எதிர்க்கவில்லை. மெதுவா என் கண்களில் பார்த்தாள். அந்த பார்வையிலேயே சொல்ல சொல்லாத ஆயிரம் வார்த்தைகள். இது தவறுன்னு அவள் மெதுவா சொன்னாள். ஆனா அவளோட குரல் நடுங்கியது. அது எதிர்ப்பு இல்லை, ஆசை, ஆனாலும் நடுக்கம். அவள் கையை இன்னும் இறுக்கமா பிடிச்சேன். அவள் சற்றே சாய்ந்தாள். அந்த சாய்விலே அவளோட வெப்பமும் மணமும் என்னை முழுக்க மூழ்கடித்தது. என்னால் அடக்க முடியல. என் கையை மேலே வைத்தேன். அவள் மூச்சு சீறியது. கண்ணை மூடியபடி தோளில் முகம் புதைத்தாள். அந்த தொடுதல், அந்த வெப்பம் நான் கனவில் கூட நினைக்காத உணர்வை தந்தது. அந்த நொடியில் எங்கள் உறவுக்குள் இருந்த எல்லா எல்லைகளும் கரைந்து போனது. பாசமா ஆரம்பிச்சது ஆசையா மாறியது. அந்த இரவு வீடு முழுக்க அமைதியா இருந்தது. மின்சாரம் கூட போயிருந்தது. மெழுகுவர்த்தி ஒளியிலே கல்யாணி அக்கா முகம் இன்னும் அழகா தெரிந்தது. அவளோட முகத்தில் மணமகளுக்கு முகம் பளிச்சுன்னு அழகு மிளிர்ற மாதிரி இருந்தாலும் அந்த நேரத்தில் அவள் கண்களில் வேறொரு பசி, பாசம், அன்பு இரண்டுமே. நான் அவளோட அருகில் நின்றேன். எங்கள் இருவருக்கும் நடுவில் இன்னும் ஒரு அடி மட்டுமே. இது தவறு, ஆனா நான் என்னை அடக்க முடியலன்னு அவள் குரல் நடுங்கி சொன்னாள். நான் எதுவும் சொல்லல. நான் மெதுவா பிடிச்சேன். அந்த தொடுதலிலே அவளோட முழு உடலையும் நடுங்க வைத்தது. அவள் என் மேல் சாய்ந்ததும் என் உள்ளே எரிந்த தீ வெளிச்சமா ஆனது. மெதுவா அவளோட தலைமுடியில் கையோட்டினேன். மல்லிகைப்பூ மணம், அவளோட உடல் வெப்பம், மூச்சின் சீற்றம் எல்லாம் சேர்ந்து என்னை ஆழமாக மூழ்கடிச்சது. மனசுக்குள் அடக்கி வைத்த ஆசையின் வெடிப்பு மாதிரி இருந்தது. எங்கள் மூச்சு கலந்தது. அந்த இரவு ஒன்று சேர்ந்து குலுங்கியது. அவளோட சேலை வழுக்கியது. அவளோட வெண்தோல் மெழுகுவர்த்தி ஒளியில் ஒளிர்ந்தது. என் கைகள் அந்த வெப்பத்தை ஆர்வமா ஆராய்ந்தது. அவள் ஒவ்வொரு தொடுதலிலும் நடுங்கினாள். ஆனா பின்வாங்கவில்லை. இன்னும் அருகே வான்னு அவள் மெதுவா கிசுகிசுத்தாள். அந்த சொல்லோட எங்கள் இருவருக்கும் இடையே இருந்த எல்லைகள் எல்லாம் முறிந்து போனது. அந்த இரவு எங்கள் பாசாத பாசம் தீராத அன்பாக ஆனது. எங்கள் ஆசை உச்சத்தை அடைந்தது. அந்த இரவு முழுக்க நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவரானோம். அவள் சிரிப்பு, அவளோட ஆழ்ந்த மூச்சு, அவளோட நடுங்கும் கை எல்லாமே என் உள்ளத்தில் ஓர் இசை போல் ஒலிச்சது. அப்போது அக்கா வீட்டுக்காரர் வேலை முடிந்து வருவது போல் இருந்தது. நான், அக்கா மாமா வந்துட்டாரு போலன்னு கேட்டேன். அவர் வந்தா நான் பார்த்துக்கிறேன், எனக்கு இந்த வேகம் பத்தாது, இன்னும் வேகமா என்று சொன்னாள். கதவு தட்டும் சத்தம் கேட்டது. மாமா தான் தட்டினார். அதற்கு அக்கா, தம்பியும் நானும் வீடும் சுத்தம் பண்றோம், நீங்க கடைக்கு போயிட்டு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துருங்க என்று சொன்னாள். மாமா சரி என்று அப்படியே கிளம்பினார். அதற்கு பிறகு எங்க வாழ்க்கை பழைய நிலைக்கு திரும்பவில்லை. ஆனாலும் அந்த ஒரு இரவு மட்டும் எங்க இருவருக்குள் மறக்க முடியாத ரகசியமா வாழ்ந்து கொண்டே இருந்தது.